வணக்கம், உங்கள் அன்புடன் வரவேற்கிறது SUTHAN COACHING YouTube channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ரீசெண்டாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா R R B railway recruitment ஃபோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது ஆர்பிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா constable and the sub inspector எக்ஸாமினேஷன்ஸ்க்கான notifications வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் எப்போ ஓப்பன் ஆகுது, அதை பற்றியான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோஸில் நான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இன்றைக்கி ரிலீஸ் பண்ணப்பட்ட இந்த நோட்டீஸில் அதாவது என்னென்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் ஓப்பனிங் டேட் இப்போ பார்க்கக்கூடியது வந்து நம்ம கான்ஸ்டபிள் இருக்குல்ல, அதுக்கான ஒரு இதுதான். ஓகே, ஸோ எக்ஸிக்யூட்டிவ் லெவலான ஒரு கான்ஸ்டபிள் போஸ்டிங் தான் வந்து இந்த இது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஓகேவா, ஸோ அப்போ இந்த ஆர்பிஎஃப்ல ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸில் ரொம்பவுமே முக்கியமான ஒரு போஸ்டிங். ஸோ இதில் கிட்டத்தட்ட வந்துன்னா நமக்கு எதிர்பார்த்த அளவுக்கான ஒரு வேகன்சியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேகன்சிங்கிறது இன்க்ரீஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இந்த கான்ஸ்டபிள் எக்ஸிக்யூட்டிவ் கான்ஸ்டபிள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேவா, ஸோ அப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட், அதாவது ஏப்ரல் பதினஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட், அதாவது க்ளோசிங் டேட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு சாரி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேவா, அப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம். ஓகேவா, ஸோ அப்போ ஏப்ரல் பதினஞ்சில் ஸ்டார்ட் பண்ணி மே பதினாலில் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறாங்க. ஸோ அந்த நைட்டு பன்னெண்டு மணிக்கு அந்த மறுநாள் இருக்குல்ல, நைட்டு பதினோரு மணி ஐம்பத்தி ஒம்பது நிமிடத்தோடு வந்து முடிச்சிடறாங்க. ஓகேவா, எஸ். ஸோ அப்போ இந்த கான்ஸ்டபிள் எக்ஸாமினேஷன்ஸ்க்கான வந்து இது ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் பண்ணி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து முடிக்கிறாங்க. ஓகேவா, ஸோ அது போக வந்து மாடிஃபிகேஷன், அதாவது விண்டோ ஆஃப் the application சொல்லுவோம்ல, நம்ம எஸ்எஸ்சிலலாம் பண்ணுவோம்ல, அதே ப்ராசஸ் தான் அதுதான் இங்கேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே பதினஞ்சு நாலு, ஓகேவா, பதினஞ்சு சாரி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் முடிஞ்சு மறுநாள் மே பதினஞ்சில் வந்து ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ ரயில்வேங்கிறது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய பேர் ஒரே நேரத்தில் இந்த வெப்சைட்குள்ளே வர்றதுனால சர்வர் இஷ்யூ இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான டேட் வந்து அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது நாள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த பக்கம் ஒரு அஞ்சு, அந்த பக்கம் ஒரு நாலு. ஓகே, இப்போ வந்து நான் ஒன்பது நாள் வந்து இந்த விண்டோ ஆஃப் the applications இருக்குது. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான ஒன்று, நீங்கள் வந்து அக்கௌண்ட், அதாவது ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது வந்து இந்த டைமில் வந்து நீங்கள் பண்ண முடியாது அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஓகேவா, ஸோ அந்த விண்டோ ஆஃப் the application டைமில் வந்து ஆல்ரெடி நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்களா ரயில்வேக்கு, அந்த எஸ்எஸ்சியில் பண்ணீங்களா அதே மாதிரி இதுலேயும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இதில் வந்து எந்த ஒரு இதுவுமே மாடிஃபிகேஷன் பண்ண முடியாது அப்படிங்கிற சொல்கிறாங்க. உங்களோட அப்ளிகேஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவும் மாடிஃபிகேஷன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த விண்டோ ஆஃப் the applications டைமில் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகே, எஸ். ஸோ நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எல்லாருக்குமே எதிர்பார்க்கக்கூடியது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆன்லைன் மோட் மட்டும் தான். ஓகே, ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோட்டில் மட்டும் தான் ரயில்வே எக்ஸாமினேஷன்ஸ் வந்து Apply பண்ண முடியும். ஸோ யாரும் யார் வேறு யாரும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து காதில் வாங்கிக்காதீங்க. ஓகே, ஸோ அது ஃபேக்காக தான் இருக்கும், ஒன்லி ஆன்லைனில் மட்டும் தான். ஸோ இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேல் அண்ட் ஃபீமேலாக இருந்தீங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா, எஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்டது இந்த கா கான்ஸ்டபிள் எக்ஸிக்யூட்டிவ் கான்ஸ்டபிள் வந்து பே லெவல் எவ்வளவு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லெவலில் வந்து சம்பளம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தோராயிரத்தி எழுநூறு அப்படிங்கிறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணும். ஓகே, ஸோ பே லெவல் லெவல் த்ரீல இருபத்தோராயிரத்தி எழுநூறுவாயில வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியல் பேமெண்ட் வந்து இருக்கும். ஸோ அதே போல் தான் இதில் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா B one. Okay, so B one B one அப்படிங்கிற ஒரு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஓகே, எஸ். ஸோ அதே போல் வந்து ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்டு பற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகே, ஸோ வர்ற ஜூலை இருக்குல்ல, ஜூலை ஒன்றாந்தேதி வந்து அப்படி வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளே உங்களுக்கு ஏஜ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் Apply பண்ணலாம். இந்த எக்ஸாம் இந்த கான்ஸ்டபிள் வந்து ஒட்டுமொத்தமாக வேகன்சி எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு. ஓகே, ஸோ நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஆள் எல்லா railway recruitment board. Okay, so இந்தியாவில் இருக்க எல்லா ரீஜன்லேயுமே மொத்த மொத்தம் வந்து நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு போஸ்டிங் வந்து கான்ஸ்டபிளுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகே, ஸோ இது போக வந்து எஸ்ஐக்குமே வந்து தனியாக இருக்குது. ஸோ அதேமாதிரி வந்து இந்த இதில் பார்க்கலாம். ஓகேவா, ஸோ இப்போ இந்த கான்ஸ்டபிள் வந்து கிட்டத்தட்ட வந்து நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு வேகன்சி வந்து இருக்குது. ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ லாஸ்ட் டைம்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் NOTIFICATION வரும்பொழுது ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருந்துச்சு. பட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகே, எஸ். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ. அதுக்கப்புறம் இதில் வந்து வேகன்சி எப்போ Apply பண்ணுறது இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இது போக வந்து அடுத்த முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே தேடுறது என்னென்ன, அதாவது ஏஜ் ஏஜ் லிமிட் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகேவா, ஸோ ஏஜ் லிமிட் வந்துன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி படி வந்து கான்ஸ்டபிளுக்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கணும். அதே இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இருக்குல்ல நார்மல் கோர்ஸ், நார்மலாக இருக்கவங்களுக்கு, அதாவது சிஎன்சி ஜென்ரல் அந்த இதில் இது பண்ணுவாங்க. இதை விட்டுருங்க, ஏஜை விட்டுருங்க, அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ள இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஓகே தான். ஏன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் Apply ஆகுங்களா. இப்போ ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கு வாங்க. ஓகே, ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய எதுவுமே இது தான் இதுதான். ஓகே, ஸோ இப்போ எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் நார்மலாக எல்லாத்துலேயுமே கொடுக்கப்படக்கூடியது. அதே மாதிரி ஓபிசி கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓகே, ஸோ அப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு கேட்டகரியுமே மூணு வருஷம், ஓபிசியில் வந்து ஆறு வருஷம், எஸ்சி எஸ்டி எட்டு வருஷம், அந்த மாதிரி வந்து மாறுபடும். ஓகே, எஸ். அது போக வந்துன்னா ஃபீமேல் கேண்டிடேட்டு, அதாவது வி விடோவாக இருக்கவங்க, டைவர்ஸ், அதாவது கணவரால் கைவிடப்பட்டவங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்துன்னா அவங்களுக்குமே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்காங்க. ஓகேவா, ஸோ அதாவது பொது பிரிவினராக இருந்தீங்க, பொது பிரிவினர் மட்டும் எக்கனாமி வீக்கர் செக்ஷன் அப்படின்னா ரெண்டு வருஷமும், ஓபிசி என்சிஎல்ல வந்து அஞ்சு வருஷமும், எஸ்சி எஸ்டி கேட்டகரி அப்படின்னா ஏழு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரி, அதாவது widow and the female category உங்களுக்கு வந்து இருக்குது. ஓகே, எஸ். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா Date of birth. Okay, so இப்போ எல்லாருக்குமே வந்து டவுட் இருக்கும். அதாவது நான் இந்த வருஷத்துலேருந்து இந்த இந்த வருஷத்தில் பிறந்திருக்கேன், பட் வந்து நான் இங்கே பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வயசு வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. ஸோ அதுக்கான தெளிவான ஒரு விளக்கத்தை தான் இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு அப்படிங்கிறது இங்கே நார்மலான ஒரு age time duration. Okay, so அதில் வந்து பார்த்தீங்கன்னா you are and economical section அப்படின்னா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஏழு ரெண்டாயிரம் ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து Apply பண்ண முடியும். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி பிறந்தவங்களா இருந்தீங்க, அதாவது ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பிறந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக Apply பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி எந்த டேட்டா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Apply பண்ண முடியாது. ஓகே, அதே போல் வந்து ஓபிசி கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஓகே, ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரெண்டு ஏழு, அதாவது ஜூலை ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுக்கு அப்புறம் பிறந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இந்த ஜூலை ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி முன் முன்னாடி, ஓகே, அதாவது ஜூன் மாதமோ அந்த மே மாதமோ அந்த மாதிரி பிறந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அடுத்து எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே ஜூலை ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறம், அதாவது எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் அந்த மாதிரி பிறந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியும். அதே இது வந்து ஜூன் மாதம் மே மாதம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நீங்கள் வந்து இந்த எக்ஸாமினேஷன்ஸ்க்கு அப்ளை பண்ண முடியாது. ஓகேவா? எஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கண்டிப்பாக அதில் டவுட் நிறையா பேருக்கு இருக்கும். ஸோ அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக தான் வந்து டீட்டெயில்டாக இந்த டேட்லேருந்து இந்த வருஷத்துலேருந்து இதுக்கப்புறம் உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ அப்போ ஆல் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும், ஓகே, அதாவது இப்போ இங்கே சொல்லியிருந்தாங்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ளே பிறந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி தான் வந்து ஓபிசி கேட்டகரியிலுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ளே பிறந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த போஸ்டிங் அப்ளை பண்ண முடியும் கான்ஸ்டபிளுக்கு. அதே மாதிரி இங்கேயுமே எஸ்சி எஸ்டிக்குமே அப்படி தான். ஓகே, ஸோ ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் வந்து பிறந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த இடைப்பட்ட காலத்தில் பிறந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகேவா? எஸ், புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இதில் வந்து நல்ல புரிதல் வேணும். ஓகேவா? ஸோ நிறைய பேருக்கு இதில் தான் டவுட்டுவே வரும். ஓகே, ஸோ நம்ம ஆல்ரெடி எந்த டேட்டு படி ஏஜ் கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொன்னதை தாண்டியுமே வந்து நிறைய பேருக்கு இந்த இதெல்லாம் டவுட் வரும். நான் இந்த தேதியில் இந்த வருஷத்தில் பிறந்தேன், பட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த நான் வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட்லாம் இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப தெளிவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து அவங்க சொல்லிட்டாங்க. ஓகேவா? எஸ், ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஸோ நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தான். கான்ஸ்டபிளுக்கு டென்த் லெவல் தான். ஓகே, ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதை தாண்டி ஒன்றும் கிடையாது. அடுத்து எக்ஸாம் ஃபீஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, ஸோ எக்ஸாம் ஃபீஸ் யார் யாருக்கு வரும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். So candidate will have you pay பாருங்க. ஸோ இதில் வந்து ஃபார் ஆல் கேண்டிடேட், அதாவது யார் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுரூவா. ஓகேவா? ஸோ யார் யாருன்னா அமௌண்ட் வந்து நான் ஐநூறுரூவா இல்லை நானூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க நமக்கு. ஓகே, அப்போது நம்ம அப்ளை பண்ணுறோம்ல அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு நானூறுரூவா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஆக்சுவலாக வந்து இது எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டும்போது ஐநூறுரூவா கட்டணும், நம்ம எக்ஸாம் கரெக்டாகவே அட்டன் பண்ணிட்டு வந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நானூறுரூவா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அதே மாதிரி வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா கேண்டிடேட்டுக்குமே புரியுதுங்களா? அதே for candidate belong to S C S T ex serviceman female minorities or economic backward, அதாவது இபிசின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் மாதிரி வந்து எக்கனாமிக்கல் பேக்வர்டு கிளாஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து நார்த் இந்தியன்ஸில் அதிகமாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது கொடுத்துருக்காங்களா அதை பாருங்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா கட்டணும். அந்த இரநூத்தம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரீஃபண்ட் ஆயிரும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த எஸ்சி எஸ்டி அதாவது மேலே இருக்குல்ல ஃபார் ஆல் கேண்டிடேட்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா சொல்கிறாங்களா, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா O B C candidate, economic weaker section, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா you are பொதுப்பிரிவு, இவங்கெல்லாம் வந்து ஆண்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க தான் ஆண்கள் தான் வந்து அதிகமாக வருவாங்க. ஏன்னா இந்த இப்போ பெண்கள் வந்து அதாவது பெண்களாக நீங்கள் இருந்து ஓபிசி கேட்ட ஓபிசி கேட்டகரியாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பொது பிரிவாக இருக்கட்டும், நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி பெண்களாக ஆகிட்டீங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தான் ஃபீஸு. அந்த இரநூத்தம்பது ரூபாவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் வந்து அது ரீஃபண்ட் ஆயிரும். ஓகே, ஸோ அதனால் அதை வந்து பயப்பட தேவை கிடையாது. நீங்கள் பெண்களாக இருந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரி பெண்களாக இருந்தாவே வந்து ஃப்ரீ தான். அதே போல் வந்து ஆணோ பெண்ணோ எஸ்சி எஸ்டி கேட்டகரி, அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா தான் ஃபீஸ். அந்த இரநூத்தம்பது ரூபா வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இது தவிர இந்த S C S T ex service man female minorities இவங்கள தவிர மிச்சம் இருக்காங்களே ஆண்கள், அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐநூறுரூவா பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இதுல நானூறுரூவா வந்து எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் ரீஃபண்ட் ஆயிரும். மற்றபடி வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஓகேவா? எஸ். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து என்ன இருக்குது? ஸோ அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்டை பற்றி நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எக்ஸாம் எழுதுனா மட்டும்தான் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகும். அதை தாண்டி வந்து வேறு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கிடையாது. ஓகேவா? எஸ். கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன்ஸ் தான் வந்து வாங்கி இருக்கும். ஓகே. ஸோ நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் சிபிடி சொல்லப்பட்ட கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன்ஸ் தான். ஸோ கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா tenth லெவலான மெட்ரிக் லெவலில் தான் வந்து இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் டைம் டைம் டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நைன்ட்டி மினிட்ஸ். ஓகே. ஸோ தொண்ணூறு நிமிஷம் கிட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ நைன்ட்டி மினிட்ஸ் வந்து எக்ஸாமினேஷன். ஸோ டோட்டல் கொஸ்டின்ஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஸோ நூற்றி இருபது கொஸ்டின்ஸ்க்கு வந்து தொண்ணூறு நிமிடங்கிறது நல்லா தாராளமானது. ஸோ கண்டிப்பாக வந்து ரிலாக்ஸாக நம்ம போட்டாவே வந்து கண்டிப்பாக போட முடியும். ஸோ இதில் வந்து நெகட்டிவ் மார்க் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் டவுட் இருக்கும். So one by three. Okay. So one by three அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதாவது மூணு கொஸ்டின்ஸ் நீங்கள் தப்பாக பண்ணீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின்ஸோட கரெக்டான மார்க் வந்து போயிடும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மற்றபடியில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் முக்கியமானது கிடையாது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா கான்ஸ்டபிள் எக்ஸிக்யூட்டிவ். ஓகேவா? ஸோ கான் எக்ஸிக்யூட்டிவ் இதில் மேலில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபிசிக்கல் சொல்லுவோம்ல அதுதான். ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயிரத்தி இரநூறு மீட்டர் வந்து ரன் பண்ணணும். ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மேல் மேல் கேண்டிடேட் அப்படின்னா அஞ்சு மினிட்ஸ் நாற்பத்தஞ்சு செகண்ட். ஓகே. ஸோ ஃபீமேலுக்கு வந்து ரன்னிங் கிடையாது. ஓகே. அதாவது ஆயிரத்தி இரநூறு மீட்டர் கிடையாது. ஃபீ ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூறு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு நிமிஷம் நாற்பது செகண்டில் கம்ப்ளீட் பண்ணணும். ஓகே. ஸோ அதே மாதிரி லாங் ஜம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சாரி பதினாலு ஃபீட்லையும் ஹை ஜம்ப் வந்து நாலு ஃபீட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடியில வந்து தா ஹை ஜா தாண்டுற மாதிரி இருக்கும். ஃபீமேல் அதே மாதிரி தான். இங்கே லாங் ஜம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஃபீட்டும் ஹை ஜம்ப் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஃபீட்டும் வந்து தாண்டுற மாதிரி இருக்கும். ஓகே. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து height. Okay. So height and weight பார்ப்போம்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான் you are economic section O B C உங்களுக்கு வந்து மேலாக இருந்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டரும் ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தேழு சென்டிமீட்டர் இருக்கணும். அதே போல் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது எக்ஸ் அதாவது இவங்க இருக்காங்களே, அதாவது இது வந்து மேலுக்கு மட்டும் தான் ஜஸ்ட் பார்ப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ எக்ஸ்பேண்ட் அன்எக்ஸ்பேண்டாக இருக்கும்போது, அதாவது விரியாத நிலையில் மார்பு வந்து விரியாத நிலையில் எண்பதாகவும் விரிந்த நிலையில் வந்து எண்பத்தஞ்சு இருக்கணும். எஸ்சி எஸ்டி கேட்டகரி அப்படின்னா நீங்கள் வந்து ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபது இருக்கணும். அது மேல் வந்து ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இருந்தால் ஓகே தான். அதே இது ஆண்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் ஆண்கள் இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விரி அன்எக்ஸ்பேண்டட் இல்லாமல் அதாவது விரியாத நிலையில் எழுபத்தாறு புள்ளி ஏழு ரெண்டு இருந்தாலும் ஓகே தான். அதே வந்து விரிந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தொன்று புள்ளி ரெண்டு இருந்தால் ஓகே தான். ஓகே. ஸோ இது போக வந்து முக்கியமான கேட்ட இந்த இவங்கெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லை. இவங்கெல்லாம் வந்து நார்த் இந்தியாஸில் இருப்பாங்க. ஸோ நமக்கு முக்கியமானது இல்லை. ஓகே. ஸோ அவ்வளோதான். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த ரன்னிங் ரொம்ப முக்கியமானது. இதுக்கப்புறம் ஒவ்வொரு ப்ராசஸுமே வந்து எக்ஸாம் நடந்ததுக்கப்புறம் தான் வந்து நமக்கு அடுத்தடுத்த ப்ராசஸே நடக்கும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்து இந்த இடம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே. ஸோ என்ன ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ப்ராசஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஓகேவா? எஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு டவுட் கிடையாதுல்ல. ஸோ தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம சொல்லிட்டோம். ஓகேவா? ஸோ இதில் வந்து ஒரு டவுட் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி அப்படிங்கிறது எந்த வித மாதிரி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதில் அதிகமான வேகன்சி பாருங்களேன். ஸோ கான்ஸ்டபிளில் you are பிரிவில் வந்து ஆயிரத்தி நானூற்றம்பது பொது பிரிவில் வந்திருக்கு. எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் ஐநூற்றி முப்பத்தாறு, எஸ்டி கேட்டகரியில் ரெண்டாயிரம் சாரி இரநூத்தி அறுபத்தெட்டு, ஓபிசியில் வந்துன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு, எக்கனாமிக் செக்ஷன் முந்நூற்றி ஐம்பத்தேழு, டோட்டலாக வந்துன்னா மேலுக்கு வந்துன்னா தொள்ளாயிரத்தி சாரி மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு வந்து கொடுத்துருக்காங்க. அதே ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கம்மி தான். ஓகேவா? ஸோ ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா you are பிரிவில் இரநூத்தம்பத்தாறு, எஸ்சியில் வந்து தொண்ணூத்தஞ்சு, நான் எஸ்டியில் நாற்பத்தேழு, ஓபிசியில் நூற்றி எழுபது, அந்த எக்கனாமிக் செக்ஷன் அறுபத்தி மூணு, டோட்டலாக வந்து அறுநூற்றி முப்பத்தொன்று. ஸோ அவ்வளோதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது இது வந்து நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை, நமக்கு தேவை ஒரே ஒரு போஸ்டிங். ஸோ அதை வந்து நம்ம எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணால் ஓகே தான். ஓகேவா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய என்னென்னா ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்ததாக சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் சொன்னேன்ல, ஸோ அதுதான். Okay. So sub inspector examinations வந்து என்ன மாதிரியான இது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதுக்கான ஓப்பனிங் டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதே டைமிங் தான். ஓகே. ஸோ ஏப்ரல் பதினஞ்சில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அதே மாதிரி என்னைக்கு முடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து முடிச்சிடறாங்க. ஓகே. ஸோ இது க்ளோசிங் டேட் வந்து இந்த ரெண்டு டேட்டு ரொம்ப முக்கியமான. ஓகேவா? எஸ். ஸோ அது போக வந்து நம்ம மொதல் பார்த்த மாதிரி கான்ஸ்டபிளுக்கு எப்படி பண்ணியிருந்தாங்களோ அதே தான். Okay. So window of the applications வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து முடிச்சு அதே ஒம்பது நாள் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமினேஷன்ஸ்க்கான வேகன்சி எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி தான். ஸோ இதில் வந்து பே லெவல் இங்கே வந்து லெவல் த்ரீ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்கல்ல. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பே லெவல் வந்து சிக்ஸு. ஸோ இதில் மற்ற அலவன்ஸ்லாம் சேர்த்து வந்து பார்க்கும்போது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரத்துக்கிட்ட வந்து சம்பளம் இருக்கும். ஸோ பட் வந்து இங்கே இனிஷியலாக வந்து நமக்கு முப்பத்தையாயிரத்தி நானூறு வந்து கிடைக்க கிடைக்கும். ஓகே. ஸோ ஸ்டார்டிங்கில் இது மெடிக்கல் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா பி ஒன் வந்து தான் இருக்கும். ஸோ இங்கே ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி வந்து இருபதுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ள வந்து உங்களுக்கு இருக்கணும். ஓகே. ஸோ அதனால் இதுவுமே வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து வரக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷனாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இதுக்கான எதிர்பார்ப்புமே அதிகமாக தான் இருந்துச்சு. ஸோ இருந்தாலுமே வந்து நீங்கள் இந்த எக்ஸாமினேஷன்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. ஓகேவா? எஸ். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடியது அவ்வளோதான். இங்கே வேகன்சி மட்டும்தான் வந்து நமக்கு தெரியாமல் இருந்துச்சு. மற்றபடி அங்கே பார்த்தோம்ல, அதை கான்ஸ்டபிளுக்கு பார்த்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சேம் தான். ஓகேவா? ஸோ இங்கே ஏஜ் ஏஜும் வந்து பார்த்தீங்கன்னா மாறும். ஓகேவா? ஸோ நான் சொல்லியிருந்தேன் SI வந்து பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே வந்து நான் இருக்கணும். அதாவது எந்த டேட் பண்ணால் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி வந்து இருபது வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். அவ்வளோதான். ஓகேவா? சாரி இருபத்தெட்டு வயசுக்குள்ளே. ஓகே. ஸோ என்ன மற்ற இதுக்கெல்லாம் இது வரும்ல, அதாவது ஏஜ் ரிலாக்ஸேஷன். இப்போ எஸ்சி எஸ்டி கேட்டீங்கன்னா அஞ்சு வருஷம், ஓபிசினா மூணு வருஷம் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன்ல, அது எல்லாமே வந்து இங்கே அப்படியே ஆகும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இங்கே வந்து ஆன்லைன் ஃபீ ஃபீ அதாவது ஃபீ ஆன்லைனில் ஃபீ கட்டுறோம்ல, அதுவுமே அப்படி தான். ஓகே. ஸோ ஐநூறுரூவா கட்டுறோம். அதாவது ஆல் கேண்டிடேட்னா ஓபிசி, எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன், பொது பிரிவு இவங்க எல்லாருமே ஐநூறுரூவா கட்டுவாங்க ஆண்கள் மட்டும். பட் வந்து அவங்களுக்கு வந்து நானூறுரூவா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க, மிச்சம் நூறுரூவா மட்டும் ஃபீஸாக எடுத்துக்குவாங்க எக்ஸாம் அட்டன் பண்ணால் மட்டும்தான். ஓகே. ஸோ அதே மாதிரி தான் S C S T, ex service man, female, minorities, அந்த எக்கனாமிக் பேக்வர்டு கிளாஸஸ் இவங்க எல்லாருமே வந்து இரநூத்தம்பது ரூபா கட்டுவாங்க. ஸோ அவங்க வந்து இரநூத்தம்பது ரூபாய் ரீஃபண்ட் பண்ணி எடுத்துக்குவாங்க, அதாவது கொடுத்துருவாங்க. புரியுதுங்க அவங்களுக்கு? ஸோ அவங்களுக்கு ஃப்ரீங்கிறத சொல்லாமல் இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு கொடுத்துருவாங்க, ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா எக்ஸாம் அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா காசு கட்டியிருக்கோம், அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஓகேவா? எஸ். மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஏன்னா இப்போ எஸ்எஸ் எக்ஸாமினேஷன்ஸ் நூறாங்கிறதுனால நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் போயிடுவாங்க. அதே தான் இப்போ சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமினேஷன்ஸ்க்கான ஃபிசிக்கல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு மீட்டர் வந்து ஆறு மினிட்ஸ் முப்பது செகண்டில் வந்து முடிக்கணும். அதே இது பெண்களாக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எண்ணூறு மீட்டர் வந்து நாலு நிமிஷத்துக்குள்ள தான் கம்ப்ளீட் பண்ணணும். ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாங் ஜம்ப் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஃபீட்டு. அதாவது அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து ஹை ஜம்ப் பார்த்தீங்கன்னா மூணு அடி நான் ஒம்பது இன்ச்சும் தான் தாண்டுற மாதிரி இருக்கும். அதே இது பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாங் ஜம்ப் வந்து நான் ஒம்பது அடி, அதே மாதிரி ஹை ஜம்ப் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடி வந்து தாண்டுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மூணு விஷயம் வந்து முக்கியமானதாக இருக்குது. இப்போ வந்து எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒன்றே தான், அதாவது ரன்னிங் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அதை மட்டும் கம்ப்ளீட் பண்ணாவே போதும். பட் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு, அதாவது ரன்னிங் இருக்கும், ஹை ஜம்ப், லாங் ஜம்ப், இந்த மூணு விஷயத்தை வந்து தெளிவாக நம்ம ப்ராப்பராக பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம செலக்ட் ஆயிடலாம். ஓகேவா? எஸ். ஸோ அதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஹைட் அதே ப்ராசஸ் தான். ஓகே. ஸோ இங்கே வந்து economic U R, economic section, O B C உங்களுக்கு வந்து மேலாக இருந்தீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் ஹைட் வேணும். அவங்களுக்கு ஜஸ்ட் வந்து மேலுக்கு ஜஸ்ட் மட்டும் பார்ப்பாங்க சொன்னோமா, அவங்க என் அன்எக்ஸ்பெண்டட், அதாவது விரியாத நிலையில் எண்பதும் விரிந்த நிலையில் எண்பத்தஞ்சு இருக்கணும். எஸ்சி எஸ்டி கேட்டகரி அப்படின்னா மேலுக்கு வந்து நூற்றி அறுபது வந்து இருக்கணும். ஓகேவா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து எழுபத்தாறு புள்ளி ரெண்டு அன்எக்ஸ்பெண்டடாக இருக்கும் பொழுது, அது எக்ஸ்பெண்ட் பண்ணும்பொழுது எண்பத்தொன்று புள்ளி ரெண்டு தான் இருக்கணும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். அதே போல் வந்து இப்போ ஃபீமேல் you are economic section ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா ஃபீமேல் வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு வந்து ஹைட் இருக்கணும். அதே இது எஸ்சி எஸ்டி கேட்டகரினா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வந்து ஹைட் வந்து இருக்கணும். ஓகே, அவ்வளோ முக்கியமான ஒன்று. ஸோ அதை தாண்டி நம்ம வந்து வேறு என்ன விஷயம்லாம் பார்த்தோம். மெடிக்கல் டெஸ்ட்டில் வந்து பி ஒன் லெவலில் வந்து இருக்கணும். ஓகேவா? ஸோ அது வந்து எல்லாமே செக் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து பி ஒன் லெவலில் வந்து பார்ப்பாங்க. அதனால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் பயப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து எப்போவுமே நார்மலாக வந்து எக்ஸாம் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுங்கள், நல்லா தைரியமாகவே அட்டன் பண்ணுங்கள். ஈஸியாக வந்து உங்களுக்கு நீங்கள் கிராக் பண்ணிட முடியும். ஓகேவா? எஸ். ஸோ அவ்வளோதாங்க. இதில் முக்கியமான விஷயங்களை வேறு எதுவும் கிடையாது. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ இதை பற்றி எதுவும் அப் டவுட் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இதுக்கான எக்ஸாம், அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் வந்து கரெக்டாக ஏப்ரல் பதினஞ்சில் வந்து ஸ்டார்ட் பண்ணி மே பதினாலில் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ஸ்டார்டிங்கில் அப்ளை பண்ணிருக்கோம். ஓகே. ஸோ இதுவும் எஸ்எஸ்சி மாதிரி தான். ஏன்னா இந்த சர்வரும் வந்து கொஞ்சம் இஷ்யூ ப்ரெஷர் பண்ணக்கூடிய டைமில் வந்து ரொம்பவுமே வந்து ஸ்லோவாயிரும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து முன்னாடியே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இஷ்யூ இல்லை. லாஸ்ட் டைமில் அந்த டென்ஷனும் வந்து உங்களுக்கு வராது. ஓகே. ஸோ இது வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மிக்க நன்றி. Thank you.